எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக நிறைய ஆன்மீக தகவல்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2024வது வருடம் நல்ல முறையிலே நிறைவு பெறப்போகிறது. 2025 என்று சொல்லக்கூடிய புது வருடம் பிறக்க இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் 2025 நாம் ஆரவாரத்தோடு மகிழ்ச்சியோடு வரவேற்க காத்து கொண்டிருக்கிறோம். அப்பேற்பட்ட அந்த 2025வது ஆண்டின் முதல் நாள், ஃபர்ஸ்ட் டே, நீங்கள் செய்ய வேண்டிய கணபதி வஷ்ய வழிபாடை பற்றி நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். ஏன்னா இந்த பதிவில் சொல்லப்பட்ட கணபதி வசிய வழிபாட்டு முறையை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக சொல்கிறேங்க, வருடமெல்லாம் உங்களுக்கு குறையாத பணப்புழக்கமும் வருடமெல்லாம் உங்களுக்கு குறையாத தனவரவும் செல்வகடாட்சமும் கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த விதமான துளி ஐயமுமே கிடையாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முழுமுதற் கடவுள் என்று சொல்லக்கூடியவர் விநாயக பெருமான். விநாயக பெருமானுக்கு உரிய வழிபாடுகள், விரதங்கள் எண்ணற்ற வகையில் இருக்கு. ஒவ்வொன்றையும் நாம் சிரத்தையோடு செய்யும் போது நமக்கு அருமையான பலன்கள், அருமையான நன்மைகள் ஆகியவை கிடைக்கும். இல்லை இந்த கணபதி விஷயம், அதில் பார்த்தீங்கன்னா எளிமையாக சொல்கிற கணபதி விஷயம் ஓம் கங் கணபதியே நம அப்படிங்கிற இந்த மந்திரம் தான். ஓம் கங் கணபதியே நம, ஓம் கங் கணபதியே நம. இந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் என்ன காரியம் ஆரம்பிப்பதற்கு முன்னாடியும், நீங்கள் புதுசாக ஒரு தொழில் தொடங்குறீங்க, இதை சொல்லிட்டு தொடங்குங்க. வெளியில் ஒரு சுபகாரியத்துக்காக போகிறீங்க, காரிய தடை நீக்கணும், அந்த அந்த விஷயத்தில் இருக்கிற தடைகள் நீங்கணும்னா இதை சொல்லிட்டு ஆரம்பிங்க. இப்படி உங்களுடைய செயல்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய மந்திரம் இந்த மந்திரம். இது வந்து விநாயகரை வேண்டி இதை சொல்லிட்டு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். இது 2025 இது ஒரு விஷயம். இதை நீங்கள் கவனமாக நோட் பண்ணிக்கணும். இந்த மந்திரத்தை நீங்கள் கவனமாக நோட் பண்ணிக்கணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிதறு தேங்காய் உடைப்பது. இதை பற்றி நான் 2-3 வீடியோஸ் ப்ரீவியஸ் வீடியோஸில் நிறைய போட்டிருக்கேன். பல பேர் வந்து இதை நாங்கள் இனிமேல் ட்ரை பண்ணி பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. சில பேர் ட்ரை பண்ணி பார்த்து சக்ஸஸும் ஆகியிருக்காங்க. ஆக்சுவலாக நீங்கள் ஒரு காரியத்துக்காக வெளியே போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த காரியம் சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லிட்டு அருகில் இருக்கிற பிள்ளையார் ஆலயம் சென்று பிள்ளையாரை வேண்டிக்கிட்டு ஒரு தேங்காய் உடைச்சிடணும். சிதறு தேங்காய் உடைப்பது அப்படின்ட்டு இது பேர். இப்படி நீங்கள் உடைச்சிட்டு நீங்கள் அந்த காரியத்துக்காக வெளியே போகும்போது அந்த காரியத்தில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. எப்பேற்பட்ட காரிய தடைகள் இருந்தாலும், எப்பேற்பட்ட இந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக்கலாம், அல்லது வரன் பார்ப்பதற்காக போகலாம். திருமணம் அமையலிங்க, இப்போ நாங்கள் வரன் பார்க்க போகிறோம்னா ஒரு தேங்காய், சிதறு தேங்காய் உடைச்சிட்டு பிள்ளையாருக்கு ஒரு நமஸ்காரம் சொல்லிட்டு நீங்கள் போய் பாருங்கள். அந்த காரியத்தில் இருக்கிற தடைகளை பிள்ளையார் கூடவே நின்று வழி நடத்தி நீக்கி கொடுப்பார். இதுவும் ஒரு சிம்பிளான ஒரு டிப்ஸ், அருமையான டிப்ஸு தான். இது வந்து வருடத்தின் முதல் நாள் செய்யணும். வருடத்தின் முதல் நாள் காலையில் நேரமாக எழுந்திருச்சு, பிரம்ம முகூர்த்தத்தில் 3:30 to 5 எழுந்திருச்சு, குளிச்சு முடிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு சுவாமியை வணங்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து காலையில் நீங்கள் வழக்கம் போல் எப்பயும் புத்தாண்டு அன்னைக்கு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு தான் தொடங்குவோம் அந்த நாளை. ஸோ அருகில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு சுவாமியை கும்பிட்டுட்டு பிள்ளையார் ஆலயத்துக்கும் போயிட்டு பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அல்லது பிள்ளையார் சன்னதிக்கு போயிட்டு கும்பிட்டுட்டு ஒரு தேங்காயை உடைக்கணும். உடைக்கிற மாதிரி இந்த வருடம் எனக்கு சுபிட்சமாக இருக்கணும், இந்த வருடம் நான் நினைப்பதெல்லாம் நடக்க வேண்டும், தொழில் சார்ந்த விஷயங்களில் நான் நினைப்பது நடக்க வேண்டும், வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நினைப்பது நடக்க வேண்டும், குடும்பத்தில் இது இதெல்லாம் நடக்க வேண்டும், நீயே பக்கத்துணையாக இருந்து என்னை வழி நடத்தி என்னை காப்பாற்ற வேண்டும் பிள்ளையாரப்பா என்று பிள்ளையாரை மனமுருகி பிரார்த்திக்க வேண்டும். மனசார பிரார்த்திச்சு ஒரு தேங்காய் உடைச்சிருங்க. ஒரு சிதறு தேங்காயை உடைத்து விடுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேங்க, அந்த வருடத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாகும், கண்டிப்பாக வெற்றியாகும். எந்த விதமான தடையும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அத்தனையும் பாதகம் இல்லாமல் சாதகமாக உங்களுக்கு ஏற்றார் போல அமையும். இது தொழில் தடை வியாபாரத்தில் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிள்ளையார் வழிபாட்டை நீங்கள் வீட்டிலேயே செய்யணும். எப்படி நாம் கோயிலில் சிதறு தேங்காய் உடைப்பதுங்கிறது மிக முக்கியமோ புது வருடத்தின் முதல் நாள், அதே மாதிரி வீட்டின் பூஜை அறையிலும் பிள்ளையார் பிடித்து வைத்து கும்பிடுவது மிக முக்கியம். வீட்டின் பூஜை அறையில் பிள்ளையார் பிடிச்சு வச்சு கும்பிடணும். அது எப்படிங்க எனக்கு தெரியலையே சொல்லுங்க அப்படின்னு கேட்டால், ஒரு தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் மஞ்சளை கொட்டிக்கோங்க, சுத்தமான மஞ்சள் கொட்டிக்கோங்க. கொட்டிக்கிட்டு பன்னீரை ஊற்றிக்கொள்ள வேண்டும். இப்படி பன்னீர் ஊற்றி இந்த மஞ்சளை நல்லா பிசைஞ்சிட்டு பிள்ளையார் உருவத்தில் நல்லா ஒரு கூம்பு மாதிரி, நம்ம வழக்கமாக பிள்ளையார் பிடிச்சு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி பிள்ளையாரின் உருவத்தை பிடித்து வைத்து வீட்டு பூஜை அறையில் வச்சு முழுமுதற்கடவுளான பிள்ளையாரினுடைய துதிகள், ஸ்லோகங்கள், நாமாவளிகள் இதெல்லாமே யூடியூப்லேயே இருக்குது, கூகுளில் இருக்குது, சர்ச் பண்ணிங்கன்னா வரும். பிள்ளையாரின் 108 நாமாவளிகள் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா வரும். மூல மந்திரம், பிள்ளையாரின் மூல காயத்ரி மந்திரம் சொல்லலாம். ஓம் விக்னேஸ்வராய நமக இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மாதிரி எந்த மந்திரம் உங்களுக்கு தெரியுமோ அந்த மந்திரத்தை சொல்லி நாமாவளிகளை சொல்லி அந்த மஞ்சள் பிள்ளையாரை மனசார சிரத்தையோடு பிரார்த்திக்க வேண்டும். ஒரு 3 நாள் இந்த மஞ்சள் பிள்ளையார் அப்படியே இருக்கட்டும். தொழில் அகங்களாக இருந்தால் இப்போ நீங்கள் வீட்லேயும் செய்யலாம், தொழில் செய்கிற இடமா இருந்தால் தொழில் செய்கிற இடத்துலையும் பிடிச்சு வச்சு கும்பிடலாம். எந்த விதமான தப்பும் இல்லை. இப்படி நீங்கள் பிடிச்சு வச்சு கும்பிட்டு பிறகு அந்த பிள்ளையாரினுடைய உருவத்தை ஒரு பக்கெட்டு தண்ணியிலே போட்டு கரைச்சிக்கணும். தண்ணியில் போட்டு 3 நாள் கழிச்சு, 3 நாள் கழித்து நாலாவது நாள் அந்த பக்கெட்டில் தண்ணியில் அந்த பிள்ளையாரை போட்டு கரைச்சி அந்த தண்ணியை பூச்செடிக்கு அடியில் ஊற்றிடணும். சுத்தமான இடத்துல தான் ஊற்றணும். இதுதான் பார்த்திங்கன்னா பிள்ளையார் பிடித்து வைத்து அதற்கான வழிபாடுகளை செய்து நாம் வந்து பிரார்த்திக்கிற முறை. இதுதான் நாம் பிரார்த்திக்கிற முறை. இந்த முறையை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் வசியமாகும். இது வந்து வருடத்தின் முதல் நாள் செய்வதின் மூலமாக உங்களுக்கு பிள்ளையார் வசியமாவார். கணபதி வசியம் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னால் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ். நவகிரகங்களும் உங்களுக்கு அடிபணியும். நவகிரகங்களும் பிள்ளையாரின் உருவத்தில் இருக்கிறது. ஒவ்வொரு பாகங்களிலும் அணிகலனாகவும் பிள்ளையார் வந்து நவகிரகங்களை தன்னுள் வைத்திருக்கிறார். ஸோ பிள்ளையாரினுடைய வழிபாட்டில் இது மிக மிக முக்கியம். இதை நீங்கள் செய்யணும். அதே நேரத்தில் பிள்ளையார் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த 2025வது வருடத்தில் முடிஞ்ச அளவுக்கு இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிங்க. நான் ஒரு 100 பேருக்கு மேலே இதை பற்றி சொல்லியிருப்பேன். அவங்க அனுஷ்டித்து பலன் அடைஞ்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் ரொம்ப வறுமையில் இருந்தாங்க. சங்கடகர சதுர்த்தி விரதத்தை தொடர்ச்சியாக ஒரு வருடம் இருங்கன்னு சொல்ல, ஆக்சுவலாக விநாயகர் சதுர்த்தி வரும் இல்லையா ஆவணி மாதத்தில், அப்போ தொடங்கி அடுத்த விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் அதை வந்து அனுஷ்டிப்பாங்க. ஒரு வருஷம்னு கணக்கு வரும். பட் ஆனால் என்ன கேட்டால் வருஷத்தின் முதலே சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரி வருதுன்னா ஜனவரியில் வர மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்ட்டு ஒரு நாள், மகா சங்கடகர சதுர்த்தி. அதாவது ஆக்சுவலாக தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியை தான் மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மகா சங்கடகர சதுர்த்தி நாளன்னைக்கு விரதம் இருந்து, விரதமும் ஒன்றும் இல்லைங்க, காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு சாப்பாடு எதுவும் எடுத்துக்காம வழக்கம் போல் தீபம் ஏற்றிட்டு கும்பிட்டுட்டு அருகில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு கும்பிட்டுட்டு காலையில் சாப்பாடு எடுத்துக்க வேண்டாம். அதே மாதிரி மதியானம் எடுத்துக்க வேண்டாம். இரவு பிள்ளையார் ஆலயம் சென்றிருந்தீங்கன்னா அங்கே அபிஷேகங்கள் நடக்கும் பிள்ளையாருக்கு. அதை நீங்கள் மனம் குளிர கண் குளிர பார்த்து தரிசனம் செய்து அதன் பிறகு வானத்தில் தெரியக்கூடிய சந்திரனை பார்த்து வணங்கிவிட்டு அதன் பிறகு நீங்கள் பிரசாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். விரதம் பூர்த்தி. இதுதான் மகா சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கிற முறை. சிறப்பாக செய்யணும் என்ன அப்படின்னா பிள்ளையாருக்கு காலையிலேயே நீங்கள் கும்பிட போகும்போதே அருகம் புல் மாலை, எருக்கன் பூ மாலை இதெல்லாம் போட்டு ஒரு தேங்காய் உடைச்சி இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம்.
இந்த 2025வது வருடம் ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் ஒரு வருஷம் இந்த விரதத்தை நீங்கள் அனுஷ்டித்தீங்கன்னா என்ன கேட்டாலும் கிடைக்கும். மகா சங்கடகர சதுர்த்தியை ஒரு வருடம் அனுஷ்டிப்பவர்கள் அந்த முழுமுதற் கடவுளான பிள்ளையாரிடத்திலே இந்த உலகத்தில் எதை கேட்டாலும் அதை அந்த முழுமுதற் கடவுள் நிறைவேற்றி கொடுப்பார். உறுதியாக சொல்ல முடியுங்க, என்னால் ஆணித்தனமாக சொல்ல முடியும். ஏன்னா பல பேர் வந்து இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டித்து எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம் நல்ல முறையில் இருக்குது, திருமணம் பண்ணிட்டாங்க, தொழில் அமையாமல் இருந்தது, தொழில் அமைஞ்சிருச்சு, குழந்தை செல்வம் வந்துருச்சு. இப்படி நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி விரதத்தினாலேயே அவர்களுக்கு சக்சஸ் ஆகிருக்கு. நிறைய பேர், நான் சொல்கிற ஒரு எக்ஸாம்பிள் ஒருத்தர் தான், பட் நிறைய பேர் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டித்து பலனடைஞ்சிருக்காங்க. ஸோ கேட்டாலும் கிடைக்காத வரங்களை கொடுக்கக்கூடிய இந்த விநாயகரினுடைய வழிபாடு எப்படியெல்லாம் இந்த 2025ஆம் ஆண்டு செய்யணும், 2025ஆம் ஆண்டு முதல் நாளில் என்னென்ன மாதிரியான பிரார்த்தனை செய்யணுங்கிறத பற்றி விளக்கமாக பார்த்தோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.